நவராத்திரி ஸ்பெஷல். அன்னை பராசக்தி நவநவமாக வடிவெடுக்கும் சமயங்களிலெல்லாம் தன் பக்தர்களுக்கு நல்லன யாவற்றையும் அள்ளித் தருவாள் என்கிறது தேவி பாகவதம். அதற்கு உதாரணமாக நவராத்திரியின் போது நவதுர்கா வடிவினளாகத் தோன்றி அம்பிகை அருள்வதை சொல்லலாம். அந்த தேவியை நவரத்ன மாலை சூட்டி ஆராதிக்கும் போது நாளும் கோளும் நன்மையே செய்யும் என்கின்றன புராணங்கள். எல்லோராலும் அப்படி நவரத்ன மாலையை அன்னைக்கு அணிவிப்பது சாத்தியமா? அதற்காகவே நவமணிகளை கோத்தது போன்ற எளிய பாமாலை ஒன்றை ஆக்கி அளித்துள்ளார் அகத்திய மாமுனிவர். சித்தர்கள் யாவரிலும் மேலான அந்த குருமுனியின் திருவாக்கில் மலர்ந்த அந்த எளிய துதி உருவானது திருமீயச்சூர் திருத்தலத்தில் தான் என்பார்கள். ஒரு சமயம் அகத்தியருக்கு உபதேசங்கள் பலவும் செய்த ஹயக்ரீவர் லலிதா சகஸ்ரநாமத்தின் பெருமையையும் அவருக்கு சொன்னார். அதனை கேட்ட அகத்தியர் அந்த துதியினை சொல்லி அம்பாளை வழிபட ஏற்ற தலம் எது என்பதையும் கூறிடுமாறு வேண்டினார். பூவுலகில் மனோன்மணி பீடத்தில் அம்பிகை லலிதையாக அருளும் திருமீயச்சூர் திருத்தலத்திற்கு சென்று லலிதா சகஸ்ரநாமத்தினை கூறி வழிபடுமாறு சொன்னார் ஹயக்ரீவ பெருமான். அதன்படி திருமீயச்சூர் தலம் வந்து அன்னையின் 1000 திருநாமங்களை சொல்லி ஆராதித்தார் அகத்தியர். அப்போது லலிதா சகஸ்ரநாமம் முழுவதையும் சொல்வதன் பயனை பாமர மக்களும் பெற வேண்டும் என்பதற்காக எளிமையான துதி ஒன்றை இயற்றினார். அதுவே லலிதா நவரத்ன மாலை. இந்த துதியை தினமும் சொல்பவர் எல்லா வளமும் நலமும் பெற்று சிவசக்தியரின் அருளால் சிறப்புகள் யாவும் பெறுவதோடு ஒப்பற்ற நவரத்ன மணி போன்ற பிரகாசமான வாழ்வையும் அடைவர் என்பது அகத்தியரே அளித்துள்ள வாக்கு. பலன் தரும் அபூர்வமானதும் எளிமையானதுமான அந்த துதி உங்களுக்காக இந்த வீடியோவில் கூறப்பட்டுள்ளது. தூய மனதோடு துதியை சொல்லுங்கள். அன்னை லலிதா பரமேஸ்வரியின் அருளால் அனைத்து நலனும் உங்கள் வாழ்வில் வந்து சேரும். ஒவ்வொரு நாளும் குறையாத நிம்மதி, சந்தோஷம், உற்சாகம் கூடும். ஆரோக்கியமும் ஆயுளும் நீடிக்கும்.
அற்புத பலன் தரும் லலிதாம்பிகை நவரத்ன மாலை அகத்தியர் அருளியது. இதோ உங்களுக்காக. முதலில் ஸ்ரீ கணேசர் துதி. ஞான கணேசா சரணம் சரணம். ஞான ஸ்கந்தா சரணம் சரணம். ஞான சத்குரு சரணம் சரணம். ஞானானந்தா சரணம் சரணம். காப்பு. ஆக்கும் தொழில் ஐந்தரநாற்ற நலம் பூக்கும் நகையால் புவனேஸ்வரி பால் சேர்க்கும் நவரத்ன மாலையினை காக்கும் கணநாயக வாரணமே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. வைரம். கற்றும் தெளியார் காடே கதியாய் கண்மூடி நெடுங்கனவான தவம் பெற்றும் தெளியார் நிலையெண்ணில் அவம் பெருகும் பிழையேன் பேசத் தகுமோ? பற்றும் வயிரப் படைவாள் வயிரப் பகைவர்க்கு யமனாக எடுத்தவளே வற்றாத அருள்சுனையே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. நீலம். மூலக்கனலே சரணம் சரணம். முடியா முதலே சரணம் சரணம். கோலக்கிளியே சரணம் சரணம். குன்றாத ஒளிக்குகையே சரணம். நீலத் திருமேனியிலே நினைவாய் நினைவற்றெளியேன் நின்றேன் அருள்வாய். வாலை குமரி வருவாய் வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. முத்து. முத்தே வரும் முத்தொழில் ஆற்றிடவே முன்னின்றருளும் முதல்வி சரணம். வித்தே விளைவே சரணம் சரணம். வேதாந்த நிவாசினியே சரணம் சரணம். தத்தேறிய நான் தனயன் தாய் நீ சாகாத வரம் தரவே வருவாய். முத்தேறு ததிக்கினை வாழ்வடையேன் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. பவளம். அந்த மயங்கிய வான விதானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த மேடை. சிந்தை நிரம்ப வளம் பொழிவாரோ தேன்பொழிலாமிது செய்தவளாரோ. எந்த இடத்தும் மனத்தும் இருப்பாள் எண்ணுபவர் கருள் என்ன மிகுந்தாள். மந்திர வேத மயப்பொருளானாள் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாணிக்கம்.
காணக் கிடையா கதியா னவளே, கருதக் கிடையா கலையா னவளே, பூணக் கிடையா பொலிவா னவளே, புனையக் கிடையா புதுமைத் தவளே, நாணித் திருநாமமும் நின்துதியும் நவிலா தவரை நாடா தவளே, மாணிக்க ஒளிக்கதிரே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மரகதம். மரகத வடிவே சரணம் சரணம். மதுரித பதமே சரணம் சரணம். சுரபதி பணியத் திகழ்வாய் சரணம். ஸ்ருதிஜதி லயமே இசையே சரணம். அரஹர சிவ என்றடியவர் குழும அவரருள் பெற அருளமுதே சரணம். வரநவ நிதியே சரணம் சரணம். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. கோமேதகம். பூமேவிய நான் புரியும் செயல்கள் பொன்றாப் பயனும் குன்றா வரமும் தீமேல் இடினும் ஜெயசக்தி எனத் திடமாய் அடியேன் மொழியும் திறனும் கோமேதகமே குளிர்வான் நிலவே குழல்வாய் மொழியே தருவாய் தருவாய் மாமேருவில் கோகிலமே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
வளர்.
பதுமராகம். ரஞ்சனி நந்தினி அங்கனி பதும ராகவி காச வியாபினி அம்பா சஞ்சல ரோக நிவாரணி வாணி சாம்பவி சுந்தர கலாதரி ராணி அஞ்சன மேனி அலங்கிருத பூரணி அம்ருத சொரூபிணி நித்ய கல்யாணி மஞ்சுள மேரு ஸ்ருங்க நிவாசினி மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. வைடூரியம். வலையொத்த வினைகளையொத்த மனம் மருளப் பறையாரொளி யொத்தவிதால் நிலையற் றெளியேன் முடியத் தகுமோ நிகலம் துகளாக வரம் தருவாய் அலையற் றசைவற்று அனுபூதி பெறும் அடியார் முடிவாழ் வைடூரியமே மலயத் துவசன் மகளே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. எவர் எத்தினமும் இசைவாய் லலிதா நவரத்ன மாலை நவின்றிடுவார் அவர் அற்புத சக்தியெல்லாம் அடைவார். சிவரத்தினமாய் திகழ்வார் அவரே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. நன்றி.